அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமையப்போகுது, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பற்றி ஒரு சில வரிகளில் நம்ம பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவசரக்காரங்க கொஞ்சம் அவசரக்காரங்க அப்படின்னே உங்களை சொல்லலாம். ஏன்னா அடுத்தடுத்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு இலக்கு வச்சுருப்பாங்க. அடுத்தது நம்ம இதை செய்யலாம், அடுத்தது இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுக்கு சொந்தம் வந்து அவ்வளோவா ஒத்து வராது. இவங்களுடைய உடல் அமைப்பு பார்த்திங்க அப்படின்னா ஒல்லியான சற்று தடித்த மாதிரி உருண்டையான கண்கள் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. உடல் தோற்றமுடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. பேசும்போது சுருக்குன்னு கொஞ்சம் பேசிடுவாங்க. ஏன்னா இவங்களுடைய அந்த ராசி சிம்பிள் பார்த்திங்கன்னா தேள். அந்த தேள் எப்படி டக்குன்னு ஒருத்தரை இது பண்ணிடுமோ அந்த மாதிரி இவங்களுடைய வார்த்தையில கொஞ்சம் பேசும்போது சரு சுருக்குன்னு சின்ன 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 வார்த்தைகளை பேசிடுவாங்க. எதையும் தெரியாதவர்கள் போல் தோற்றம் இருக்கும். இந்த பிள்ளையா இந்த வேலையை செஞ்சுது அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய தோற்றம் இருக்கும். தந்தை சொத்துல இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நகைச்சுவையாக திரித்து பேசக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி அதிக கஷ்டங்களை வெளியில் காட்டிக்காதவங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். தொண்ணூறு பர்சன்ட் பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு பர்சன்ட் மட்டும் தான் வெளியில் காமிக்குவாங்க. நிறைய விஷயங்களை மனசுக்குள்ளே போட்டு வைத்திருக்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. வெளியில் அதிகம் காட்டிக்கொள்ள மாட்டாங்க. போட்டியில் கலந்துக்கிறதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு செயல். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சுயநலமும் கூச்சமும் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை டக்குன்னு செய்யணும்னா கொஞ்சம் தயங்குவாங்க. அதே மாதிரி பேச்சில் ரொம்ப திறமசாலிங்க. பேச்சாற்றல் இவங்களுக்கு நிறைய இருக்கும். கொஞ்சம் முன்கோப முன்கோபக்காரங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இறங்கிட்டாங்கன்னா அதை கடைசி வரையிலும் துப்பறியக்கூடியவங்களாகவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு சந்தேக குணம்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சந்தேக குணம் இருக்கும். ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அதே மாதிரி நண்பர்கள் தவறான வழியில் செல்லும்போது கடுமையாக எதிர்க்கக்கூடியவங்களாகவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. நம் நண்பர்களை திருத்துறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடித்த ஒரு செயல். அதனால் நண்பர்கள் இவங்களுடைய நண்பர்கள் ஏதாவது தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னா கடுமையாக அவங்கள கண்டித்து அவங்கள திருத்துவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய இளமை காலம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வறுமையை சந்திக்கக்கூடிய காலமாக தான் இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எந்த வேலையுமே எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அபார திறமை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்க கொஞ்சம் அப்பா பிள்ளைங்க இருந்தாலும் இவங்களுடைய ராசிக்கு அப்பாவுக்கு ஆகாது அப்படின்னே சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அப்பா தான் ரொம்ப பிடிக்கும். அப்பாவோட புகழை எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பொறாமை குணம் கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி தான் குற்றத்தை மறைத்து பிறர் குற்றத்தை அம்பலப்படுத்துவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வண்டி வாகனத்தில் செல்லும்போது ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னா இவங்களுக்கு விபத்து கண்டெல்லாம் இருக்குது. அதனால் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக செல்வது ரொம்பவும் நல்லது. மற்றவருக்கு ஆதாயம் இவங்களுக்கு இவங்களால நிறைய கிடைக்கும். அதே மாதிரி மனைவியால் இவங்களுக்கு கொஞ்சம் விரயம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் இடம் விட்டு வேறு இடம், பூர்வீக சொத்துல இல்லாமல் வேறு இடத்துல எங்கேயாவது நிலம் வாங்கி கட்டி குடியேறுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு அற்புதமான வீடியோ காட்சி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மன் கோவிலில் நடைபெற்ற ஒரு ஹோமம் நடத்துகிறப்ப எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. அந்த வீடியோ காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வாராகி தாயை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயத்தை நீங்கள் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். அவரது பார்வை தனஸ்தானத்தில் பதிவதனால பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குருவின் பார்வை உங்களுடைய ராசியில பதிவதனால வருமானம் படிப்படியாக உயரும். எதுலையுமே உங்களுடைய கை இந்த டைம் ஓரளவுக்கு மேலே தான் இருக்கும். அதே மாதிரி மனையில் ஏதாவது மங்களகரமான ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையில இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வருங்காலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நபராக நீங்கள் திகழ போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். வருங்காலத்திற்காக கொஞ்சம் சேமிப்பை இந்த டைமை தொடங்குவீங்க. அதோட முயற்சி எல்லாமே உங்களுக்கு இந்த வாரத்தில் வெற்றியாகும். வீடு இடம் வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் இந்த டைம் ஈடுபடுவீங்க. அதெல்லாம் கரெக்டாக நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த டைம் அமையும். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானால் இந்த வாரம் முழுவதுமே வக்கரக இயக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு மூணு நான்கு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் இந்த சனி பகவான். அவர் அர்த்தாஷ்டம சனி வக்கரகம் பெறுவது ஒரு வழியில் உங்களுக்கு நன்மை தான். ஆரோக்கியம் சீராக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அதே மாதிரி கல்வியும் சிறப்பாக இருக்குது. கலைகள்லையும் சிறந்து விளங்க போகிறீங்க. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக கைகூடி வரப்போகுது.
அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். ஒரு சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிதாக வீடு கட்டி அதில் குடியேறுவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிடத்தில் ஏதாவது சின்ன சின்ன பழுது பார்ப்புகள் ஏதாவது செய்வீங்க. சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த டைம் இருக்குது. இந்த டைம் அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அதெல்லாம் ஒரு சாதகமான பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். தொழிலுக்காக மூலதனம் இந்த டைமு கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட இந்த டைமு நீங்கள் சின்னதாக ஒரு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கூட நிறைய நண்பர்கள் உங்களுக்கு உதவி கை கொடுப்பாங்க. புது முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. வாழ்வில் ஒரு திருப்பு முனையை இனி உண்டாக போகுது அப்படின்னு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக தான் இந்த வாரம் அமைய போகுது. பிள்ளைகளோட படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி வேலை நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் செல்வதற்கான முயற்சியெலாம் இந்த டைம் எடுப்பீங்க. அந்த முயற்சி கூட உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. இந்த கன்னி ராசியில் புதன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியாக புதன் இருக்கிறதுனாலையும் லாப அதிபதி உச்சம் பெறுவது உங்களுக்கு நன்மை தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி லாபம் குவியும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் நல்ல ஒரு வெற்றி நடை போட போறீங்க அப்படின்னே சொல்லலாம். செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய முன்னேற்றத்துக்கு யாரெல்லாம் தடையாக இருந்தாங்களோ அவங்க எல்லாமே உங்களுக்கு இப்போ கை கொடுத்து உதவுவாங்க. உங்களுடைய பாதையை நீங்கள் கரெக்டாக அடியெடுத்து வைத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி முக்கிய புள்ளிகளோட இந்த டைமு கிடைக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாகவே இனி வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். உடன் பிறப்புகளும் உடன் இருப்பவர்கள்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. அமோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன திட்டமிடுதல் மட்டும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்லாம் சில பேர் முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க இது வரைக்கும். அதெல்லாம் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். துலா ராசியில் சுக்கிரன் செல்ல இருக்கிறார். அது உங்கள சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதனால சுபம் விரயம் ஏதாவது ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். அதே மாதிரி வரவை காட்டிலும் கொஞ்சம் செலவு கூடுதலாக இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெரிதாக பண பற்றாக்குறை எதுவும் இருக்காது. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள்லாம் வாங்குவீங்க. கொஞ்சம் ஆடம்பர பொருள்கள் வாங்குறத கொஞ்சம் குறைச்சிக்காங்க. அதே மாதிரி இளைய சகோதரரோடு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக பிரிவினை போன்ற பிரச்சனைகள்லாம் இதன வரையிலும் இருந்திருக்கும். அதெல்லாம் நல்ல ஒரு சுமூகமான முடிவு, நல்ல ஒரு சாதகமான முடிவு இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்குமே, இந்த விருச்சிக ராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலருமே வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டைமும் முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கும் சின்னதாக ஏதாவது கிளை தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க, அதுவும் தொடங்கலாம். நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைந்திருக்கு. மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால வருகின்ற நாட்களை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி உங்களுடைய திட்டமிடுதலும் உங்களுடைய பேச்சும் கரெக்டாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து வாராகி அம்மனை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் முடிந்தால் ஒரு முறை திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு சென்று தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு விஷயங்களும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலாக நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா மேலே ஜோதிடரோட ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.